பாரு பாரு நல்லா பாரு அன்பு தம்பி படத்தை பாரு ஏ தண்ணி திரும்பிங்க ஏடா இவனே குஸ்து படிக்க வரல முளைச்சி மூணு இடம் வரல உனக்கெல்லாம் தங்குவ வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா இருந்தால் விட்டுருவேன் இதெல்லாம் படிச்சு முடிற முடியல நாட்டுல தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் ஆயாதப்பட்ட எல்லாம் வகுத்துக்கு நடந்து கண்ணால வகிறதா கண்ணை கெடுதி தேங்காய் மாங்கா பட்டாணி சுண்டல் ஏங்க இல்ல நனக்கு கேட்டு என்னென்ன வியாபாரம் பண்ணலாம்

இது என்ன ஆடா மாடா எருமையா ஓட்டுறதுக்கு வருமா ப்ரொஜெக்டர் சரி ஏதோ ஒண்ணு விடுங்க சரி இப்ப சொன்னியே இது கரெக்ட் சில்லரை சேர்த்து மொத்த வச்சிருக்கேன் எடுத்துக்கிட்டு அஞ்சுதான் தெரு போ அங்க பட கம்பெனி இருக்கு அங்க போய் கே பி சுந்தராம்பா நடிச்ச அவ்வையாரு கே ஆர் விஜயா அடிச்ச ஆதிபராசக்தி இப்படி பக்தி படங்களா வாங்கிட்டு ஓட்டுனா கேட்டி நல்ல பேர் கிடைக்கு நமக்கு கலெக்ஷனுக்கு கலெக்ஷனும் ஆகும்

பாரு பாரு நல்லா பாரு அவையாரு படத்தை பாரு சுந்தராம்பா அம்பா நடிப்ப பாரு அதுல வர இடுப்பாரு அடுப்பாரு அவையாரு படமா ஆமா பாட்டி கேபி சுந்தரம் அவையாரு பார்த்த பூஞ்சு எடுத்துட்டு வரும்போது நல்லா இருக்கு எல்லாம் நடிப்பு இல்லையா

நீ எடுத்தنا கரல முழிச்சதா குரிங்கஸ் போட்டேனானோ நான் போட்டேன அவ்ையர்தானானு கேட்டியா ஆ கேட்டே வாங்குறியா வாங்கட அவ்ையர் இருந்தங்களா இருந்தங்களா இதுலயே எனக்கு நான் கேள்விக்கு உண்டு இல்லை ஆமான்னு சொல்லணும் வேற நீ இல்ல உண்டு இல்லை ஆமா எப்படி உண்டு இல்ல ஆமா எப்படி உண்டு இல்ல ஆமா சொல்லு சொல்லு நீ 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 நீ

தாய்மார்களே தகவன் மார்களே தங்கச்சி மார்களே நல்லா கேட்டுக்குங்க நான் ஒரு டூரிங் டேக்கிஸ் நடத்திட்டு இருந்தேன் இந்த நாய் ஒரு படம் எடுத்து என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி கொண்டு விட்ருச்சு அலுவனையை பாத்திர சாமான் இது எல்லாம் நீங்க வாங்கிட்டு என்னை காப்பாற்றுங்க நான் அப்படிதாங்க முதல்ல ஐஸ் ஒட்டி வச்சுருந்தேன் பொம்மை உண்டி வச்சுருந்தேன் எல்லாத்தையும் பிலிம்மில் விட்டுப்புட்டு என்ன இந்த நிலைமைக்கு ஆயிட்டார் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க பழைய அலுவனையை பாத்திரத்துக்கு பேச்சம்பழம் ஏ வரேங்க இன்னைக்கு தான் நாங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம் அதுக்குள்ள அலுமினியத்தை பேச்சம்பலத்துக்கு போடச் சொல்றியா இந்த பேர் பக்கி நீ வரவியாடா வியாபாரம் வியாபாரம் பண்ற